என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த அழகான காலை வேளைக்காய் நன்றி அப்பா. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், எம் வார்த்தைகளோ ஒழியவே ஒழியாது என்று சொன்னவரே, உமது வார்த்தைகளின்படி எமது வாழ்வை அமைத்து கொள்ள எம்மை தூண்டியருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். Almighty ever-living God, as now we bring to you our songs of praise, so may we sing your goodness in the company of your saints forever. We ask this, our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you and the Holy Spirit, God forever and ever. Amen.